உடலுக்கும் உள்ளத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அதாவது உள்ளம் களைத்தால் உடலும் களைத்து விடும். உடம்பு மட்டும் களைத்தால் உள்ளம் களைக்காது. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் நான் சொல்கிறேன். அதாவது ஒரு கல்யாண வீடு, அந்த கல்யாண வீட்டில் 3 நாளாக அவங்க அப்பா கண் முழிச்சு வேலை பார்ப்பார். பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணம்லாம் முடிஞ்சிடும். அசந்து போய் உடல் களைப்புனால் சேரில் ஈச்சேரில் படுத்திருப்பார். அன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ்டர் வருவார். இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு கல்யாணத்துக்கு மினிஸ்டர் வராருன்னொன்னே உடனே எழுந்திருப்பார், துள்ளி குதிச்சு, வாங்க வாங்க வாங்க, இதான் மணவரை பாருங்கள், இதான் பொண்ணுக்கு வாங்கி வச்ச ஜாமான், இதான் நான் காரு வாங்கி வச்சுருக்கேன் பொண்ணுக்கு, எல்லாத்தையும் காட்டுவார். அந்த உள்ளம் களைப்படையாது, உடல் தான் களைத்திருக்கும். உடனே சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவார். நான் சொல்கிறது புரியுங்களா? உள்ளம் களைத்து விட்டால் வச்சுங்க உடம்பு சேர்ந்து களைச்சிரும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறார் ஒருத்தர், மனைவியும் ஹஸ்பண்டும். ஒரு 9 மாதம் கர்ப்பிணி பெண் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. ரொம்ப சீரியஸாக இருக்குது. டாக்டர் சொல்வார், ரொம்ப சீரியஸ், குழந்தை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும், ஏதாச்சும் ஒரு உயிரை தான் பிழைக்க வைக்க முடியும், என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டமான நிலைமை பாரு. உடனே அவன் உள்ளம் சோர்ந்துடும், இந்த உடம்பு சோர்ந்துடும். அப்படியே தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துக்குவான், என்னடா அப்படி ஒரு பிரச்சனையான்ட்டு. ஆனால் அவன் எந்த வேலையும் செஞ்சுருக்க மாட்டான், உடல் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த உள்ளம் சோர்ந்தால் அவன் உடம்பும் அப்படியே களைச்சிடும். இதுதான் உடம்புக்கும் உள்ளத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடலுக்கும் உள்ள உள்ளத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதாவது உடல் மட்டும் களைப்படைந்தால் உள்ளம் களைப்படையாமல் இருக்குன்னு வச்சுங்க, சுறுசுறுப்பாக மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். திடீர்னு ஒரு கோடி ரூபா லாட்டரி சீட்டு விழுதுன்னு வச்சுங்க, உடம்பே முடியாமல் படுத்து கிடந்தாலும் ஜுரம் வந்து டப்புக்குன்னு சுதாரிச்சிடும். ஒரு மாத்திரையை போட்டு கொண்டு டக்குன்னு அந்த வேலையை பார்ப்போம், அவ்வளோ பாக்கி இருக்குது, அதை கொடுப்போம், இதை செய்யணும், சுறுசுறுப்பாக வந்துடும். அப்புறம் உள்ளம் சோர்வு அடைஞ்சிச்சு, ஏதோ ஒரு முக்கியமானவங்க இறந்துட்டாங்க, நெருங்கியவர்கள், அதில் ஒரு 10 கோடி ரூபா லாஸ், அவன் உடம்பும் களைச்சிடும், பழைய சுறுசுறுப்பு இருக்காது. இது உடம்புக்கும் உள்ளத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மனதை தைரியப்படுத்தி வைத்து கொண்டீர்களானால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி சமாளிச்சிருவோங்கிற எண்ணம் மனசில் ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தினீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தோல்வி அடைஞ்சாலும் வெற்றி அடைஞ்சிடலாம், எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணிடலாம். அடிப்படையில் இதை புரிந்து கொள்ள வேண்டும் மாணவர்கள். நன்றி மாணவர்களே.